அனைவருக்கும் வணக்கம். வரகு அரிசியை வச்சு இன்னைக்கு சுவையான வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3/4 டம்ளர் வரகு அரிசி எடுத்துக்கோங்க. 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சேர்த்து 1 டம்ளர், 3/4 டம்ளர் வரகு அரிசி, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்துருங்க. ஒரு டம்ளருக்கு 3லேருந்து 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3லேருந்து 4 விசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும் 4 விசிலில். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. மிளகு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு 10 போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா தாளித்து வெந்திருக்கிற வெண்பொங்கலை கொட்டிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான வரகு அரிசி வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சட்னி சாம்பாரோட இதை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.